மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, மனநிலையிலே ரெண்டு எதிரிடை நிலைகள் உண்டுன்னு சொன்னேன். ஒன்று அதிக கோபப்படுதல், அதிகமாக சாந்தமாகி விடுதல். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனும், ரெண்டு அதி தீவிர நிலையும் நமக்கு இயற்கையிலேயே உண்டு. ஆனால் என்ன பண்ணுகிறது, நம்முடைய மூளையே அங்கே சுரக்கிற டோப்பமைன் என்கின்ற ஒரு சுரப்பை வைத்துக்கொண்டு இதை இயல்பு நிலைக்கு திருப்பிக் கொள்ளுகிறதுன்னு பார்த்தோம். என்ன ஆச்சரியம், இந்த வல்லாரையில் டோப்பமைன் காம்பவுண்ட் இருக்கிறது என்று இன்றைக்கு அறிவியல் ஆய்வு கண்டுபிடித்து சொல்லி இருக்கிறது. இப்போ சித்தர்கள்லாம் என்ன டோப்பமைன் வச்சா சொன்னாங்க? அவர்கள் ஞானத்தினாலே பல ரகசியங்களை உண்மைகளை அறிந்தார்கள். அதை வைத்து தான் அவர்கள் சொன்னார்கள், இந்த வல்லாரையும் பிரம்மியும் ரெண்டையும் ஒன்றாக இணைக்கிற போது அது என்ன விகிதத்திலே 2:1, 2க்கு 1, வல்லாரை 2 மடங்கு, பிரம்மி 1 மடங்கு. சிலர் சொல்வார்கள், என் பையனுக்கு சரியாக ஞாபக சக்தி இல்லை, வல்லாரையை கொடுக்குன்னு சொன்னாங்க, நான் தினம் வல்லாரை வாங்கி வந்து கொடுக்குறேன், நல்லா தூங்குறானே தவிர அவனுக்கு ஒன்றும் மூளையில் விருத்தி வந்ததாக எனக்கு தெரியலேன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது உண்மை. ஏன்னா அதிகமாக வல்லாரையை தர தர அது மூளையை சாந்தப்படுத்தி தூங்க வைக்கும். அதே போல் அதிகமாக பிரம்மியை தர தர அவர்களோட ஒரு ஹைப்பர் ஆக்டிவிட்டி, ஒரு அதிதீவிர செயல்பாட்டு தன்மையை உருவாக்கிடும். அப்போ என்ன பண்ணணும், என்ன அறிவியல் அறிந்து நாம் இதை கையாள வேண்டும். சித்தர்களுக்கு கிடைத்த மெஞ்ஞான அறிவியலை இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற விஞ்ஞான அறிவியலோடு சேர்த்து நாம் ஆராய்ந்து அதை கையாள வேண்டும். அப்போதான் உண்மையான பலன் கிடைக்கும். அப்போது இந்த வல்லாரையும் பிரம்மியும் சேர்த்து கையாளுவதனால மூளை தொடர்பான பல நோய்கள் ஒரே மருந்தாக குணமாக்குகிறது என்பதை நான் கண்டுபிடிச்சேன். அது சித்தர்களுடைய அனுகிரகத்தினால கிடைத்த ஒரு விளைவுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பாருங்களேன், இப்போ மூளை என்கின்ற ஒரு உறுப்பு, அந்த உறுப்பு that's organ, the brain, அந்த உறுப்பு இயல்பு நிலையில் இருக்குமானால், இந்த ஸ்ட்ரக்சரலி அது இயல்பு நிலையில் இருக்குமானால், ஃபங்க்ஷனலி அது இயல்பு நிலையில் இருக்கணும். ஆனால் சிலருக்கு ஹிஸ்டீரியா இருக்கும், அவர்களுக்கு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பார்கள், பேய் வந்ததுன்னு ஆடுவார்கள், அவனை கொண்டு போய் பாடம் போட்டுக்கிட்டு உட்கார்ந்து கொண்டு இருப்பார்கள், ஹிஸ்டீரிக் கண்டிஷன். சிலருக்கு ஷிசோஃப்ரீனியான்னு சொல்லுவான், டெலியூஷன். அவனுக்கு எதிரில் ஏதோ வர மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும், கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும், யாரோ இவன் கூட பேசுகிற மாதிரி இவன் தனியாக சோத்தில் நின்று பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் இவன் கண்ணுக்கு அங்கே ஒரு ஆள் எதிரில் இருக்கிறார், அவர் கூட பேசுகிறார். அது மனநிலை, ஷிசோஃப்ரீனியா என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி மூளையில் இருக்கிற இன்னொரு பெரிய சிறார்களை பாதிக்கிற ஒரு பிணி, அது என்னன்னு பார்த்தோம்னா ஆட்டிசம்னு சொல்லுவார்கள், மன இறுக்கம். இந்த ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் சிண்ட்ரோம் என்று குறிப்பிடுவார்கள், ADHD என்று சொல்லுவார்கள், attention deficit hyper activity disease என்று அதை குறிப்பிடுவார்கள். ஹைப்பர் ஆக்டிவிட்டி, அதிகமாக பேசுவான், கத்துவான், ஏன் கத்துறன்னு தெரியாமல் கத்துவான், ஒரு குறிக்கோள் இல்லாமல் ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு ஓடிக்கிட்டே இருப்பான். ஹைப்பர் ஆக்டிவிட்டி. கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டான், அட்டென்ஷன் டெஃபிஷிட், திரும்ப மாட்டான், வார்த்தைகளை சேர்த்து பேச மாட்டான். 3 வயசு 5 வயசு ஆகும் பேச மாட்டான், 2 வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லுவான். ப்ரொமிஸ்குவஸ் டீஃபிகேஷன் அண்ட் யூரினேஷன், கண்ட இடத்துல மோஷன் போவான், கண்ட இடத்துல ஒன்றுக்கு போவான். கழிப்பறைக்கு போய் போகணும் என்பது அவனால் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட பல அதிசயமான பண்புகளோடு சேர்ந்திருக்கிற hyper activity attention deficit syndrome என்கின்ற அந்த ஆட்டிசத்துக்கு மருந்து இல்லை என்று மேலை மருத்துவம் கைவிரித்து விட்டாலும் தமிழ் மருத்துவம் அதற்கு கை கொடுக்கிறது. இப்போ என்ன இது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு மருந்தா? தனியாக உட்காந்துட்டு சத்தம் போடுறான், கடுமையான தலைவலி தலைவலி தலைவலின்னு அடிச்சுக்கிறான், இரவெல்லாம் தூக்கம் வரலைன்னு சொல்கிறான், தேவையில்லாமல் எனக்கு பதட்டமாகிறது, சிலர் மீது கோபம் வருகிறது, என்னை அறியாமலே எனக்கு ஒரு படபடப்பு இருக்கிறது, என்னை அறியாமலேயே எனக்குள்ளே ஒரு உலுக்குகின்ற நிலை உருவாகிறது, எனக்கே தெரியல நான் என்ன பண்றேன்னு அவ்வளோ ஆத்திரம் வருது, கோபம் வருது. சில நேரங்களில் ஹிஸ்டீரிக் கண்டிஷன், பேய் பிடித்து கொண்டு ஆடுகிறார்கள், உளறுகிறார்கள். இப்படி வருகிற எல்லாமே ஒரு உறுப்பை சார்ந்த ஒரு மாற்றம். எது? பிரெயின். பிரெயின் ஹெல்தி ஆயிட்டா இது எல்லாமே சரியா போயிடும். இதுதான் சித்த மருத்துவம். உடனே ADHDக்கு ஒரு மருந்து, ஷிசோஃப்ரீனியாவுக்கு ஒரு மருந்து, ஹிஸ்டீரியாவுக்கு ஒரு மருந்து, தலைவலிக்கு ஒரு மருந்து, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு மருந்து, டிப்ரெஷனுக்கு ஒரு மருந்து என்று பல மருந்துகளை கொடுத்து கடைசியாக மூளையை மிகவும் சோர்வடைய செய்து உடலை பருமனாக்கி ஆண்மை செறிவை தளர்த்தி பல வகையான பக்க விளைவுகளை உருவாக்காமல் ஒரே மருந்தாக இருந்து கொண்டு இத்தனை நோய்களையும் கட்டுப்படுத்துகிற ஆற்றல் பெற்றிருப்பது இந்த பிரம்மியும் இந்த அல்லது வல்லாரை பிரம்மி கேப்சியூல். அப்போ என்ன பண்ணணும்? உறக்கம் இல்லை, இரவெல்லாம் உறக்கம் வர மாட்டேங்குதுன்னா என்ன பண்ணுவோம் நாம? இந்த 2 மாத்திரை வல்லாரை பிரம்மி கேப்சூலை சாப்பிட கொடுத்து விட்டு இந்த வலம்புரி சங்கிலே இருந்து செய்த ஒரு பற்பம் செய்திருக்கிறேன். இந்த ராஜசுக பற்பம் என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறேன். அந்த வலம்புரி சங்குக்கு, இடம்புரி சங்கை விட வலம்புரி சங்குக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறது. சும்மா நம்ம மருத்துவத்திலோ நம்முடைய சித்தர்களோ வலம்புரி சங்கை கையாள சொல்லி சொல்லவில்லை. இதிலே செய்கிற அந்த லிவோ ரொட்டேட்டரி கோன் இருக்கிறது, அந்த சங்கு இருக்கிறது, அதை விட டெக்ஸ்ட்ரோ ரொட்டேட்டரி என்று சொல்லுகிற வலப்பக்கமாக சுருண்டு இருக்கிற வலம்புரி சங்கு விலை அதிகம்தான், அதுக்கேற்ப பலன் அதிகம்தான். அந்த சங்கிலே செய்த வலம்புரி சங்கிலே செய்த அந்த பற்பம் இருக்கிறது, அதை ராஜசுக பற்பம். அந்த பற்பத்தை கொஞ்சம் தேனிலே கலந்து ஒரு 100 mg அளவுக்கு எடுத்துக்கொண்டு இந்த வல்லாரை பிரம்மி கேப்சூலையோ அல்லது பிரம்மி என்கின்ற அந்த உணவு மருந்தையோ எடுத்துக்கொண்டால் அது ஒரு செடேட்டிவாக இல்லாமல், அது ஒரு தூக்க மருந்தாக இல்லாமல் இயற்கையான உறக்கத்தை வர வைக்கும். சிலருக்கு தூங்கி எழுந்திருப்பான், இரவெல்லாம் கனவாக ஓடி இருக்கும், தூங்கி எழுந்து நிறைவு திருப்தி இருக்காது, தூங்கன்னு இருப்பான். ஆனால் இவன் சொல்லுவான், ஆனால் தூக்கமே இல்லை ராத்திரி எல்லாம். அது உண்மை. இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் மாற்றுகிற ஆற்றல், நல்ல உறக்கத்தை கொண்டு வருகிற ஆற்றல் இந்த வல்லாரை பிரம்மி என்கின்ற இந்த மாத்திரைக்கு இருக்கிறது. இதை தொடர்ந்து இன்னும் பல்வேறு மூலிகைகளை பாகங்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.